ஏரியா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளாட்ஸே நாற்பது ஐம்பது போயிட்டுருக்கோம். அந்த ரேட்டில் இன்றைக்கி தனி வீடு பார்க்க போகிறோம். லொக்கேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. பார்க்கும் போது தெரியும், நல்லா வீடு அழகாக இருக்குது, நல்லா காமாக இருக்குது, சில்லுன்னு இருக்குது, மரங்கள் சூழ்ந்துருக்குது. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் நம்ம வீடு பார்த்துட்டு இருக்கோம். Pollution free area. இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மழை நீர் பெய்யக்கூடிய நேரத்தில் அவ்வளோ தண்ணி தேங்கலை. இந்த வீட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது டைரக்ட் பில்டர் சேல்ஸு. அது இல்லாமல் வீடு ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீட்டை போய் பார்க்கலாம். விஜிஎன் சதன் விஜிஎனோட ப்ராஜெக்ட்னால அழகாக போட்டிருக்காங்க. நல்லா பெரிய ஒரு வீடுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் ஜிஎஸ்டி ரோடுங்க. லெஃப்ட் போனால் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு, ரைட்டில் போனோம்னாக்கா தாம்பரம் போயிடலாம். தாம்பரத்துக்குலாம் முன்னாடி கிண்டிக்கு ரொம்ப பக்கம். ஸோ உடனே வந்து பாருங்கள். நல்லா பேயும் போகும்போது எடுக்கிறோம். நல்லா உயரமாக கட்டுக்கிறாங்க. இப்போ வந்து பார்க்கிங் ஏரியா, கார் பார்க்கிங்கோட ஒரு அழகான இண்டிவிஜுவல் வீடுங்க. உங்கள் பட்ஜெட்டில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஃப்ளாட் வாங்கக்கூடிய விலையில அதை விட கம்மியாக இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் பார்க்க போகிறோம். வாங்க. இதில் என்ன சிறப்புனாக்கா மழை பெய்யும் போது எடுக்கிறோம். ஆனால் மழை தண்ணி ஒரு சொட்டு கூடி சரௌண்டிங்கில் இல்லை. நிறைய வந்து எக்ஸைட்மெண்ட் இருக்கு உள்ளுக்குள்ள. அப்படியே வாங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியா, சரிங்களா? Parking nine hundred something square feet வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. உள்ளுக்குள்ள வந்து பாருங்க, அப்படியே நல்லா பிரீமியமாக இருக்குது. பட்ஜெட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. வாங்க, இப்போ நம்ம பார்க்கிங் ஏரியா பார்த்துட்டு வர்றோம். இப்போ வந்து இந்த மெயின் டோர், மெயின் டோர் நல்லா கிளாஸியாக கொடுத்துருக்காங்க, நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இங்கே உங்களுக்கு என்ட்ரன்ஸில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் வாஸ்து பிரகாரம் தான் அமைஞ்சிருக்குது. மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸிங்கு, வீடு வந்து உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கு. நல்லா ஸ்பேசியஸான டூப்ளெக்ஸ் மாடலு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கிச்சன். கிச்சன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இந்த டோர் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த விண்டோ ரொம்ப அழகாக கிராண்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்டோ ரொம்ப இந்த வீட்டுக்கு அழகு கொடுக்குது. அப்படி நம்ம படிக்கட்டு ஏறும் போது அந்த படிக்கட்டு வந்து நல்லா மார்பிளில் கொடுத்துருக்குறாங்க. கிரானைட் படிக்கட்டு. இது அப்படியே மேலே போயிடலாம். இது வந்து எல்லாமே வந்து இன்னும் ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இதுக்கு வந்து கிரில் வைப்பாங்க, நிறைய வேலைகள் இருக்கு, ஒயரிங் இருக்கு, லைட்டிங் இருக்கு. பாருங்க, இது பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. அங்கே யூபிவிசி விண்டோ வந்துடும், அங்கேயும் வந்து கிளாஸ் விண்டோ வந்துடும். இங்கே பாருங்க, பாத்ரூமு நல்லா இருக்கு. இது செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூமுக்கு நல்லா வந்து ஒரு பால்கனி வியூ இருக்கு. இதுக்கு அட்டாச் பாத்ரூமு. மேலே இங்கிட்ட வந்து உங்களுக்கு லாஃப்ட் இருக்குது. உங்களுக்கு கப்போர்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகா இருக்கு. ஓடிஎஸ் அந்த பக்கம் இருக்கு பாருங்க. லைட்டிங்கு, வென்டிலேஷன் எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ மேலே போகலாம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு படிக்கட்டு மாதிரி கொடுத்துருவாங்க. மேலே போனால் இந்த மேலே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரௌண்டிங் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு நல்ல லொக்கேஷன், ஒரு அழகான வீடு பார்த்தோம். விலை ரொம்ப ரொம்ப டீசென்ட் ப்ரைஸில் வந்திருக்குது. ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கையில் பத்து லட்ச ரூபா இருந்தாக்கா லோன் போட்டுக்கலாம். இந்த ஏரியாவில் ஃப்ளாட்ஸே அறுபது எழுபது போயிட்டு இருக்குது.
கவுல் பஜார், பொழிச்சலூர், பக்கத்தில் பல்லாவரம், உங்களுக்கு மீனம்பாக்கம் ஏர்போர்ட் எல்லாத்துக்குமே ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். இவ்வளோ சின்ன லேண்ட்ஸ்கேப்பில் எவ்வளோ அழகாக பில்டு பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். இது வந்து இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது தனித்தனியாக வாங்கிக்கலாம். இதுக்கு பார்க்கிங்கு, அதுக்கு பார்க்கிங் எல்லாமே மேட்டில் தான் இருக்குது. இதுக்கு வந்து பைக் பார்க்கிங் அழகாக வச்சுக்கலாம். ரெண்டு பைக்கு தாராளமாக நிறுத்தலாம். ஸோ ரெண்டு வீடும் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் ஒன்றா வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒன்றா வாங்கும்போது ஸ்லைட்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம நெகோசியேஷன் பேசி வாங்கலாம். இது வந்து நல்லா ஒரு பெரிய ஹால். இங்கே கிச்சன் இருக்குது. இங்கே உங்களுக்கு வந்து பாத்ரூமு, நல்ல வென்டிலேஷனுக்கு இங்கே பாருங்க, ஒரு அழகான வென்டிலேஷன் நல்லா இருக்குது இந்த வீட்டில். இந்த பக்கம் வென்டிலேஷன் இருக்குது. இது டூப்ளெக்ஸ் மாடல், இது ஒரு two B H K. So kitchen எல்லாமே சூப்பராக இருக்குது. மெதுவாக அப்படியே வாங்க நம்ம போகலாம். இந்த பட்ஜெட்டுக்கு தாராளமாக தனி வீடு வாங்க போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி மழை நீர் பெய்யக்கூடிய நேரத்தில் அவ்வளோ தண்ணி தேங்கலை இந்த ஏரியா பற்றி. அது ஏன்னா பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, அதனால தண்ணீர் நிற்கக்கூடிய பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது வீடு பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு பால்கனி ஏரியா. இங்கே அழகாக வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்சு மாடலில் அழகாக வந்து உங்களுக்கு எல்லாமே கபோர்ட்லாம் வச்சு அழகாக உங்களுக்கு பால்கனி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் இருக்குது. கபோர்டு அது வந்து லாஃப்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். வென்டிலேஷன் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூமு. இதுக்கு வென்டிலேஷன் சூப்பராக இருக்குது. இங்கேயும் பாருங்க, அழகா படிக்கட்டு மாதிரி ஏறி மேலே போயிடலாம். மேலே சூப்பராக இருக்குது. வாங்க அதையும் பார்க்கலாம். ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் நம்ம ஃப்ளைட் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ கிட்டக்க போகுது பாருங்க. ரன்வே தெரியுது பாருங்க. ரன்வேக்கு பக்கத்தில் நம்ம இண்டிபெண்ட் ஹவுஸ் பக்கா அப்ரூவ்டுங்க. நல்லா காமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். சார் மொத்தம் ரெண்டு வீடுங்க சார். ஒன்று ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா. ஏன் அப்படின்னாக்கா இதுக்கு வந்து பார்க்கிங் கிடையாது. ஆனால் ஸ்பேஸ் எல்லாம் நிறைய மேலே வந்து நிறைய லிவிங் ஏரியாவில், யூட்டிலிட்டி ஏரியாவில் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்க்கிங் இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து நல்லா ப்ரீமியமாக கட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அது ஒரு பெரிய சிறப்பு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினிஷிங் ஆச்சுனாக்கா நல்லா இருக்கும். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு eighty to ninety percent loan போட்டுக்கலாம். பக்காவான ஒரு சூப்பரான பிரீமியமான ஏரியா. உங்களுக்காண்டி மலையிலேருந்து பேசி நான் எடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவை யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னாக்கா பட்ஜெட் இருந்ததுன்னா பாருங்கள். உங்கள் பட்ஜெட் நிச்சயமாக நல்லதாக அமையும். வாழ்த்துக்கள்.